Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 16ஆம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இன்று தமிழ் மாத பிறப்பு தாங்க ஸ்பெஷலு. இன்று தமிழ் மாதமான 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய முதல் நாளுங்க இன்று. இன்று தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் பிறக்கிறதுனால இந்த சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமையாக கருதப்படுது. இந்த விசேஷமான கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகளை முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சிறப்புகள் தெரியாதவங்க இந்த வீடியோவில் கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகளை ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாத சிறப்புகளை தொடர்ந்து இன்னைக்கு சனிக்கிழமை அதுவுமா முதல் நாள் கார்த்திகை வந்திருக்கிறதுனால இன்று பெண்கள் வீட்டில் ஒரு சாதம் செய்கிறது கண்டிப்பாக முக்கியம் என்று சொல்லப்படுது. அது என்ன சாதம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே மதியத்துக்கு இல்லைன்னா இரவு வேலைக்குள்ளே கண்டிப்பாக இந்த சாதம் செய்திடுங்க. இந்த சாதம் செய்து நீங்களும் சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிட்டு பயனடைங்க. நம்மளுடைய அன்றாட உணவு நமக்கு மருந்து தாங்க. நாம் எடுத்துக்கக்கூடிய உணவு தான் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான பங்கு. அதனால் எடுத்துக்கக்கூடிய உணவில் நிறைய வரைமுறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை வைத்து நாம் ஃபாலோ பண்ணி நடந்தாவே நோயற்ற வாழ்வு நமக்கு உண்டாகும். அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருமே ஹாஸ்பிட்டல் பக்கமே அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய ஹாஸ்பிட்டலாக தான் போகிறோம். இதற்கு காரணம் என்னென்னா நம்ம உணவு பழக்க வழக்கம்தான். இனி அந்த உணவு பழக்கத்தை மாற்றணுங்கிறதுனால தான் பௌர்ணமினா இதை சமைங்க, அமாவாசனா இதை சமைங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நாளில் சமைச்சு சாப்பிடும் போதுவாவது அந்த உணவு நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை கொடுக்கல. அதனால தான் அந்த நாள் கிழமையாவது பார்த்து சமைங்க என்பதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதன்படி இன்று சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இது அறிவியல் ரீதியாக ஆன்மீக ரீதியாக ஒரு சாதம் செய்கிறது நல்லது என்று சொல்லப்படுது. அது என்ன சாதம், அதை எப்படி செய்யணுங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. இன்று என்ன சாதம் செய்யணும்னா எள் வைத்து ஒரு சாதம் செய்யணுங்க. இன்று நீங்கள் எது சாப்பிட்டாலும் சாப்பிடாம இருந்தாலும் எள் சாதம் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். இன்று சாப்பிட வேண்டிய மெயின் உணவாக எள் சாதமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த எள் சாதம் எப்படி செய்யணும், அதை செய்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எள் சாதம் செய்வது தெரியாதவங்க இந்த வீடியோவில் எள் சாதம் செய்வது எப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எள் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி 1 கப்பு. பச்சரிசி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறீங்களா அந்த அரிசியவே வந்து எடுத்துக்கோங்க. உங்களோட வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்தவாறு அரிசியை எடுத்துக்கோங்க. அப்புறம் எள் 100 கிராம், கருப்பு எள் வெள்ளை எள் ரெண்டில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்புறம் காய்ந்த மிளகாய் 6, உப்பு தேவையான அளவு. தாளிக்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிக்க தேவைப்படும். இதெல்லாம் எடுத்துக்கோங்க. செய்முறை வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வடித்த அந்த சாதத்தை உதிரியாக வேக வைத்து ஆற வைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வடை சட்டியில் அடுப்பில் வைத்து எண்ணெய் விடாமல் வந்து நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூடாகிற மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகினதுக்கு பின்னாடி கடுகு போட்டுருங்க, படப்படவென பொரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடாயில் வந்து நம்ம எண்ணெய் கடுகெல்லாம் பொரிந்ததுக்கு பின்னாடி மிளகாய் எடுத்ததை போட்டுருங்க, எள்ளையும் போட்டுருங்க. உப்பு சேர்த்து நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு பின்னாடி அதை எடுத்து அப்படியே பொடி செய்து கொள்ளுங்க. சிறிதளவு உப்பு மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டேஸ்ட்டு வந்து பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து வறுத்து பொடியாக்கிறதுக்கு பின்னாடி திரும்ப இன்னொரு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் இல்லை உங்ககிட்ட நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் விட்டுருங்க. அதில் திரும்பவும் கடுகு போடுங்க, உளுத்தம்பருப்பு போடுங்க, கடலைப்பருப்பு போடுங்க, நிலக்கடலை போடுங்க, பெருங்காயம் போடுங்க, கருவேப்பிலை போடுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக தாளிச்சுக்குங்க. அடுத்தது அதில் உதிரியாக வடித்த சாதத்தை போட்டு தேவையான உப்பு திரும்ப சேர்த்து நீங்கள் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்க எள் பொடியை அதில் தூவிக்குங்க. ஸோ தூவி நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலந்துருங்க. கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எள் சாதம் ரெடி ஆயிடுச்சு. விரும்பினால் இந்த சாதத்தில் 1 டீஸ்பூன் இட்லி மிளகாய் பொடி சேர்த்து கொள்ளலாம். இது சுவையாக இருக்கும். காய்ந்த மிளகாய்க்கு பதிலாக மிளகும் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யும் உபயோகிக்கலாம். கருப்பு எள் உபயோகிக்கிறது சாத நிறம் கருப்பாக இருந்தாலும் அதிக மணமாக இருக்கும். அதனால் கருப்பு எள் வந்து பயன்படுத்தலாம். நிறைய பேர் கருப்பாக இருக்கும் அப்படின்ட்டு பயன்படுத்தாமல் இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் வந்து யோசிக்க வேண்டாம். கருப்பு பயன்படுத்துறதுனால நன்மை தான். ஸோ இந்த மாதிரி சாதத்தை செய்து அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து காகத்துக்கு வந்து எச்சிப்படாமல் எடுத்துகிட்டு போய் வைத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. இன்று இரவுக்குள்ளே சாப்பிட வேண்டிய எள் சாதம் இதுதான். எள் சாதம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இன்று இதை பண்ணி பயன்பெறுங்க. எள் சாதம் செய்வது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியணும், உங்கள் மெத்தடில் கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இன்று எள்ளை எடுத்துக்கணும், அது மட்டும் ரொம்ப முக்கியம். அதனால் மறந்துடாதீங்க, இன்று எள்ளை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க.
ஏன் இன்றைய சனிக்கிழமை இவ்வளோ ஸ்பெஷல், அதுவும் கார்த்திகை மாதம் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே யோசிப்பீங்க. கார்த்திகை மாதத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதுலேயும் பர்டிகுலராக ஒரு 25 சிறப்புகள் இருக்குது. அந்த 25 சிறப்புகளும் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை மாதத்தை பற்றி தெரியாதவங்க கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகளை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து பில்வம் மற்றும் மறிக்குழந்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மற்ற மாதத்தில் அபிஷேகம் செய்கிறத விட இந்த கார்த்திகையில் செய்தால் இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அப்புறம் விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடியது இம்மாதம். அதனால் இம்மாதத்தில் மன சேர்க்க, உடல் சேர்க்க, கற்பதானம் இதெல்லாம் வந்து தாராளமாக செய்யலாம், பிரச்சனை வராது. அதனால் கார்த்திகை மாதத்தில் திருமணம் கூட செய்யலாம். ஏன்னா இது திருமண மாதம் என்று சாஸ்திரத்திலே கூறப்படுது. அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் நாள்தோறுமே சூரிய உதயத்தின் போது நீராடணும். இப்படி நீங்கள் நீராடினீங்கன்னா சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும். புண்ணிய தீர்த்தங்களில் நீராட முடியாதவங்க நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சாவே அந்த தண்ணீரே புண்ணிய தீர்த்தங்களில் நீராடின புண்ணியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் விஷ்ணு பகவானை இந்த கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவர்களுக்கு அடைய அரிதான மோட்ச நிலையை நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். தேவர்கள் நிறைய போராடி நிறைய தவம் செய்து அடைய முடியாமல் இருக்கக்கூடிய மோட்ச நிலையை நாம் ஈஸியாக அடையிறதுக்கு வழி இந்த கார்த்திகை மாதத்தில் விஷ்ணுக்கு புஷ்பங்களால் அர்ச்சனை பண்ணுறது தான். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், துளசி ஒவ்வொரு இலைக்கும் அஸ்வமேதம் செய்த பலனை வந்து அடைய முடியும். இந்த மாதத்தில் துளசிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அப்புறம் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் நீங்கள் செய்தீங்கன்னா பிரம்மஹத்தி முதலான தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியும். உங்கள் ஜாதகத்தில் பிரம்மஹத்தி தோசை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த தோசை நீங்கிறதுக்கு விளக்குகளை வந்து தானமாக செய்து பாருங்கள். நிச்சயமாக எவ்வளவு பெரிய வலுவான பிரம்மஹத்தி தோஷமாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு சீக்கிர விடிவு காலம் கிடைக்கும். அப்புறம் இந்த கார்த்திகை மாதத்தில் மாமிசம் இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா பாவங்கள் வந்துடும். பாவங்கள் வந்துடுறது மட்டும் இல்லாமல் அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் புழு பூச்சிகளாக பிறவி எடுப்பீங்க. அதனால் மாமிசம் இந்த மாதத்தில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்புறம் இந்த மாதத்தில் இன்னும் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லப்படுதுன்னா பௌர்ணமி வந்து சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும். அங்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய வீடுகள்லையும் ஏற்றப்படும். ஆக மொத்தம் இந்த கார்த்திகை மாதத்துக்கு பல சிறப்புகள் வந்து இருக்குங்க.
இந்த கார்த்திகை மாத சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அடிஷ்னலாக கார்த்திகை மாத சிறப்புகளும் ஷேர் பண்ணேன். ஸோ இன்று எள் சாதம் செய்வது எந்த அளவுக்கு முக்கியம், கார்த்திகை மாதத்துடைய சிறப்பு என்னங்கிறத இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இன்று என்ன சாதம் செய்யணும், என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.